ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீசைலேச தயாபாத்திரம் தீபக்தியாதி குணார்ணவம் யதீந்திர பிரவணம் வந்தே ரம்யஜா மாதரம் முனி. maNavALa mAmunigaL அருளி செய்த ஆர்த்தி பிரபந்தத்தில் ஐந்தாவது பாடல். சென்ற பாடலில் maNavALa mAmunigaL எம்பெருமானாரிடம் ஒரு அழகான ஒரு விண்ணப்பத்தை அருளினார். அதான் தனக்கு இந்த காராகிரகமான இந்த உடலை விட்டுவிட்டு அர்ச்சிராதி கதியில் போய் அந்த எம்பெருமானாருக்கு தொண்டு செய்ய வேண்டும், அதற்கு நீர் அருள வேண்டும், ஏன் காலதாமதம் செய்கிறீர் என்று எம்பெருமானாரிடம் பிரார்த்தித்தார். இந்த பாசுரத்தில் ஒரு தகப்பன் தன் பிள்ளையை விட்டுவிட்டு சகல போகங்களையும் அனுபவிப்பானா? ஒரு ஐஸ்வர்யம் பெற்று இருக்கக்கூடிய ஒரு தகப்பனானவன் ஒரு தேசாந்திரம் போய் இருக்கக்கூடிய ஒரு புத்திரை நினைத்து அதை நினைத்து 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 கலங்குவானே தவிர, பையன் எங்கேயோ எப்படியோ இருக்கான் நமக்கென்ன என்று ஒரு சாதாரணமான ஒரு தகப்பனாக இருக்கக்கூடியவன் நினைக்க மாட்டான் இல்லையா? அப்படி இந்த எம்பெருமான் லோகத்தில் உள்ள எல்லா ஜீவாத்மாக்களுக்கும் தகப்பனாக இருப்பவன். தாய் தகப்பன் எல்லாமே அவ்யய பிதா என்று எத்தனை பிறவிகள் எடுத்தாலும் நமக்கு பகவான் தான் பிதாவாக. ஒரு ஒரு பிறவியில் ஒவ்வொருவருக்கும் ஒரு தாய் தகப்பன் இருந்தாலும் நமக்கு என்றும் இருக்கக்கூடிய பிதாவாக இருப்பவன் தொம்மாதா சர்வலோகானாம் தேவதேவ ஹரிபிதா என்று நமக்கு பகவான் தான் பிதாவாக இருக்கிறான். அப்பேற்பட்ட அந்த பகவான் நம் போன்ற ஜீவாத்மாக்கள்லாம் கஷ்டப்படுறா, அதனால் இவர்களை கரை சேர்க்க வேண்டும் என்பதற்காக நமக்கு ஞானத்தை கொடுத்து நமக்கு ஒரு நல்ல கதி அடைய வேண்டும் என்பதற்காகத்தான் தானே ஒரு ஆச்சாரிய சம்பந்தத்தை நமக்கு கொடுத்து அருளுகிறார். அப்போ அந்த ஆச்சாரியன் தான் நமக்கு எல்லா உறவு முறையும். ஆச்சாரியனே தாய், ஆச்சாரியனே தகப்பன், ஆச்சாரியனே நமக்கு பந்துக்கள், அவரே ஒரு நண்பர்கள், அவரே சகோதரர், அவனே நமக்கு எம்பெருமான் என்று இருக்க வேண்டும் நாம். அதனால அந்த ஆச்சாரிய சம்பந்தம் தான் நமக்கு காட்டி கொடுக்கும். அப்ப அந்த ஆச்சாரியனை விட்டு இருப்பது என்பது இந்த தேக யாத்திரை போகும் பொழுது நமக்கு எல்லா விதத்திலும் உறுதுணையாக இருந்து நமக்கு ஞானத்தை கொடுத்து நாம் மோட்சம் பெறுவதற்கு துணையாக இருந்தாலும் அந்த மேல் பேரின்பத்தோடு அங்க அடியரோடு இருந்து கைங்கரியம் பண்ண வேண்டும் அப்படின்ற பாரிப்பு எப்படி வரும்னா, இந்த சம்சாரத்துல எல்லாம் நமக்கு முடிஞ்சு கொடுத்து இனி நமக்கு இந்த இந்த இன்பமானது நிறைவு பெற்றது, இந்த ஐஸ்வர்ய போகமானது நிறைவு பெற்றது, இனி அங்க போய் அங்க பரமபதத்துல அங்க இருக்கக்கூடிய நித்தியர்கள் முக்தர்கள் எல்லாம் ஹாவு ஹாவுன்ட்டு சமகானங்கள்லாம் சொல்லி அங்க எப்படி எம்பெருமானை அனுபவிக்கிறார்களோ அங்க இருக்கக்கூடிய எம்பெருமானாருக்கு தொண்டு செய்ய வேண்டும், மற்ற பிராட்டிமார்களுக்கெல்லாம் தொண்டு செய்ய வேண்டும் என்று ஒரு ஆவா நம்மளோட மனசுல வந்துரும். அப்போ நம்முடைய இறுதி காலத்துல இங்கே நம்முடைய கடமைகள்லாம் முடிந்து விட்டது, இனிமே நமக்கு ஆச்சாரியன் திருவடியே தஞ்சம் என்று நினைக்கிறோம் இல்லையா? அதைத்தான் இந்த பாசுரத்துல ஐந்தாவது பாசுர பாசுரத்தில் மணவாள மாமுனிகள் ரொம்ப ஒரு அழகான ஒரு எடுத்துக்காட்டு சொல்லி எம்பெருமானாருக்கு தொண்டு செய்ய வேண்டும், அதற்கு காலதாமதம் ஆகக்கூடாது, அதுக்கு எம்பெருமானார் ராமானுசர் திருவுள்ளம் பற்ற வேண்டும் என்று பிரார்த்திக்கிறார். இப்போ இந்த லோகத்தை சிருஷ்டி செய்தானே தவிர எம்பெருமான் அவனுக்கு ஒரு நிம்மதி இல்லை. ஏன்னா எல்லா ஜீவாத்மாக்களும் அவனது குழந்தைகள் இல்லையா? அப்போ இந்த குழந்தைகள் எல்லாம் நல்ல கதி பெறணும்னு தான் அவன் ஆசைப்படுவான். அப்போ அந்த எம்பெருமான் பரமபதத்தில் இருந்தா கூட அங்க எப்படின்னா எல்லாரும் எந்த குறையும் இல்லாமல் இருப்பவர்கள். அதனால அவனுக்கு அங்கு வந்து இருப்பே கொள்ளாதான். அங்கு இருக்கிறத விட்டுட்டு இங்க பூமியில இந்த இந்த இடத்துல நான் இந்த பிரகிருதி சம்பந்தம் பெற்று கர்மவசத்துக்கு ஆட்கொண்டு இங்க நம்ம புண்ணிய பாபங்களாகி இருவினைகளை வச்சுட்டு இருக்கோமே, நம்ம பார்த்துட்டு அவன் தவிச்சு போறான பகவான். அங்க இருக்கக்கூடிய நித்தியர்களோ முக்தர்களோ எத்தனை கைங்கரியங்கள் பண்ணாலும் அது பகல்ல அவனது வெளிச்சம் போட்ட மாதிரி இருக்கிறதுனால அவனது கல்யாண குணங்கள் அங்க பிரகாசிக்கவே இல்லையா. இங்கு இருட்டறையில் விளக்கு போல் பிரகாசிப்பது இங்கேண்டு நம் போன்றவர்களுக்கு அருள் புரிய வேண்டும் அப்படின்றதுனால, ஏன்னா நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு தானே போஷாக்கு தரணும். அதனால அவன் என்ன பண்ணுவான், இங்க வரணும், நம்மை பார்த்து நம்மை கரையேற்ற வேண்டுமே என்று பகவான் நினைக்கிறானாம். புள்ளலோகாச்சார் ஸ்ரீவச்சன பூஷணத்துல ரொம்ப அழகாக காட்டுகிறார்.
திரிபாத் விபூதியிலே பரிபூர்ணானுபவம் நடவா நிற்க அது உண்டது உருக்காட்டாதே தேசாந்திர கதனான புத்திரன் பக்கலிலே பித்ரு ஹிருதயம் கிடக்குமா போலே சம்சாரிகள் பக்கலிலே திருவுள்ளம் குடிபோய் இவர்களை பிரிந்தால் ஆற்ற மாட்டாதே இவர்களோட கலந்து பரிமாறிகைக்கு கரணகலேபரங்களை கொடுத்து அந்த எம்பெருமான் அப்படி ஒரு கிருபையை செய்கிறான்.
அதாவது ஒரு ஒருத்தனுக்கு நிறைய குழந்தைகள் இருக்கு, அந்த குழந்தைகளோட வாழ்ந்து கொண்டு இருக்கிறான். ஆனா ஒரு புத்திரன் எங்கேயோ தேசாந்திரம் இப்படியே ஒரு கஷேத்திராடன் போறான், திரும்பி வரல, ரொம்ப நாள் ஆயிடுத்து. இந்த பிதாக்கு எப்படி இருக்குமா, இத்தனை குழந்தைகள் இங்க இருக்காளே, அத்தனை குழந்தைகளோட நல்லா சௌக்கியமா சந்தோஷமா இருக்கிற சுக போகத்தெல்லாம் அனுபவிச்சுட்டு இருக்கலாம் இல்லையோ. இவனுக்கு இதுல மனசு போகவே போகாதான். ஐயோ தேசாந்திரம் போனானே, அவன் சாப்பிட்டானா, அவன் தூங்கினானா, அவன் என்ன பாடுபடுறானோ. ஏன்னா அந்த நாளெல்லாம் இப்பொழுது இருக்கிற மாதிரி பல வசதிகள்லாம் கிடையாது. அதனால எம்பெருமான் என்ன நினைக்கிறானா, ஐயோ அவன் என்ன பண்றானோ என்ன பண்றானோன்னு நினைச்சு கலங்குறானாம். அப்படி அந்த ஒரு புத்திரன் அப்படி வாத்சல்யம் எப்படி தேசாந்திரன் போன பையன்கிட்டக்க ஒரு தகப்பனுக்கு இருக்குமோ அதே போலத்தான் எம்பெருமானுக்குமே இருக்குமா. புள்ளோலோகாச்சார் சாதிக்கிற மாதிரி வேற யாராலையும் சாதிக்க முடியாது. அப்படியே அவ்வளவு அழகாக எடுத்து கொடுப்பார். ஏன்னா இந்த மாதிரி ஒரு எம்பெருமானோட கருணை எப்படி இருக்கு நம் போன்றவர்களிடத்தில், நம்ம போல ஒரு சம்சாரிகளிடத்தில் அவனோட கருணை மழை அவன் எப்படி காட்டுகிறான்றதை ரொம்ப அழகாக காட்டுவார். இராமடம் ஊட்டுவாரே போல என்று சாதிக்கிறார். ஒரு பையன் அப்பா கிட்ட கோச்சிட்டு போயிடுவான். ஆனா அவன் எங்க போய் தங்க முடியும், மனசு கேட்காது. தாய் தகப்பட்ட கோச்சிண்டு அங்க இருக்கக்கூடிய ஒரு சத்திரத்துல போய் உட்கார்ந்து விடுவானாம். உட்கார்ந்துட்டா அவனுக்கு பசிக்கும். ஆனாலும் புடிவாதம், ஒரு முரட்டுத்தனம், தாய் தகப்பட்ட போக கூடாது அப்படின்னு ஒரு அந்த ஒரு அசட்டு வரட்டு கௌரவம் சொல்லுவாள். அதை போல அந்த மண்டபத்துல இல்ல சத்திரத்துல உட்கார்ந்துருவானாம். ஆனா என்ன ஆகுமா, இந்த தாய்க்கு மனசு ஆறாதான். தாய் தகப்பனுக்கு ஐயோ அவன் வச்சுட்டு போனானே, கோச்சிட்டு போனானே, அவன் சாப்பிட்டானா, அவன் சாப்பிடலையா, அவனுக்கு ஆகாரங்கள்லாம் கிடைக்குமா அப்படின்னு என்ன பண்ணுவாளாம், ஒரு நன்னா ஒரு சாத்தை பிசைஞ்சு ஒரு பாத்திரத்துல வச்சு மெதுவா யாருக்கும் தெரியாம எடுத்துன்னு போய் அந்த சத்திரத்துல ஒரு பெறையில வச்சுட்டு வந்துருவாளாம். பெறையில வச்சுட்டு வந்த உடனேயே தன்னை காட்டிக்க மாட்டாளாம். ஆனா அந்த பையன் புத்திரன் என்ன பண்ணுவான், அந்த பெறையில இருக்கிற சாத்தை பார்த்துட்டு ஐயோ இங்க சாதம் வச்சிருக்கா, பசி கோச்சின்னு வந்துட்டானே தவிர கார்த்தாலேருந்து ஆகாரங்கள் இல்ல, அதனால வச்சிருக்காளேன்னு சொல்லி சாப்பிடுவானாம். இத தூரம் நின்னு பார்த்து ரசிப்பாளாம். அதான் இராமடம் ஊட்டுவாரே போலே அப்படின்ட்டு அப்படிப்பட்ட ஒரு கருணை நம்ம பேர்ல எம்பெருமானுக்கு இருக்கு. நம்ம எத்தனைதான் கர்மாக்கள் வச்சுன்னு நம்ம பாவங்கள் வச்சுன்னு நம்ம இப்படி இருந்தா கூட நம்ம எப்படியாவது திருத்தி பணி கொள்ள வேண்டும், எந்த விதத்திலேயாவது நம்மை ரட்சிக்க வேண்டுமே என்றே அவன் இருப்பானாம். அதனாலதான் அந்த எம்பெருமான் எப்படி இந்த பையன் இந்த பையன்கிட்ட எப்படி ஒரு பிதா தகப்பன் இருக்கிறாரோ அதை போல நம்ம ஜீவாத்மாக்கள் கிட்டக்க அந்த எம்பெருமான் கருணையை காட்டுறாரு இல்லையா. அப்ப சுகமா இருக்கானா பகவான்? இல்ல. பரமபதத்துல இத்தனை ஒரு விபூதி ஐஸ்வர்யம் இப்படி ஒரு கோலாகலமா இருக்கிற இடத்துல அந்த எம்பெருமானால இருக்க முடியல இல்லையா. ஜீவாத்மாக்கள் கஷ்டப்படுறத பார்த்துட்டு இவருக்கு என்னமோ செய்யணுமேட்டு அதத்தான் இங்க மாமுனிகள் இத வந்து ஒரு அழகாக காட்டுறார். இப்படி இருக்கும் பொழுது ஒரு தகப்பனானவன் ஒரு புத்திரன் நன்னா இல்ல சௌக்கியமா இல்லைன்னுச்ச அந்த ஒரு போகத்தை அனுபவிப்பானா, ஐஸ்வர்யத்தை அனுபவிப்பானா?
தன் புதல்வல் கூடாமல் தன் புதல்வன் கூடாமல் தான் புசிக்கும் போகத்தால் தன் புதல்வன் கூடாமல் தான் புசிக்கும் போகத்தால் இன்புறுமோ தந்தைக்கு எதிராச புதல்வன் அன்றோ யான் முறையாய் ஆதலால் உன் போகம் நன்றோ என்னை ஒழிந்த.
தன் புதல்வன் கூடாமல், இங்க அவ்வளவு அழகாக மாமுனிகள் காட்டுறார். ஏன்னா எம்பெருமானார் தகப்பனாக இருப்பவர் இல்லையா? அப்போ மாமுனிகள் அவருக்கு புத்திரன் போல இருக்காராம். அந்த எம்பெருமானார் அந்த போகத்தெல்லாம் அனுபவிச்சுண்டு ஐஸ்வர்யங்கள்லாம் அனுபவிச்சுண்டு இருக்காராம். இங்க போகம்னா இங்க என்ன போகம்? எம்பெருமானுக்கு தொண்டு செய்வது தானே போகம். நாம போல ஒரு சாமானிய ஒரு அல்ப போகத்தை மாமுனிகள் சொல்லல. அங்க பரமபதத்துல எல்லாருக்கும் கைங்கரியங்கள் பண்ணி கொண்டு இருக்கிறது தானே ஒரு நீங்காத செல்வம் இல்லையா? அதனால அப்பேற்பட்ட அந்த நீங்காத செல்வமாகிய அந்த கைங்கரிய போகத்தை அழகாக அனுபவித்துக் கொண்டு இருக்கிறார் எம்பெருமானார். ஆனா இங்க மாமுனிகள் கேட்கிறார், ஒரு தகப்பன் ஒரு தன்னோட புள்ள எங்கேயோ தேச யாத்திரை தேசாந்திரம் போயிருக்கச்ச அவனால எப்படி சுகமாக அந்த சாமான்யமான இந்த ஐஸ்வர்யத்தையே இந்த செல்வத்தையே அவனால அனுபவிக்க முடியாம இருக்கும் பொழுது தான் புசிக்கும் இந்த ஐஸ்வர்யத்தை அனுபவிக்கிறது இந்த இடத்துல. அப்படி இருக்கும் பொழுது உம்முடைய புத்திரன் உன் புதல்வன் அன்றோ எதிராசா, அடியன் உன்னோட குழந்தை இல்லையா? அப்போ உன்னோட குழந்தையாகிய யான் இங்க நான் இவ்வளோ கஷ்டப்பட்டு இருக்கேனே, இந்த சம்சாரத்துல இங்க இருந்து கொடிய சாகரத்துல இருந்து இங்க சிரமப்பட்டு கொண்டு இருக்கும் பொழுது துன்பப்பட்டு கொண்டு இருக்கும் பொழுது எதிராசா தேவரீருக்கு அந்த பரம பதத்துல அப்படி சுகமாக உன் பிள்ளையான அடியேனை இங்க விட்டு விட்டு நீர் மட்டும் அந்த மேல் பேரின்பத்தை அடைந்து அந்த போகத்தை நீர் அனுபவிக்கலாமா என்று கேட்கிறார். ஏன்னா அகமன்னம் அகமன்னம் அகமன்னம்ங்கிறது வேதம் சொல்றது. என்ன அப்படின்னா நான் அன்னம் ஆகிறேன், எது அனுபவிக்கப்படுகிறதோ அதுதான் அன்னம். இங்க எது அனுபவிக்கப்படுகிறது என்றால், அங்க வைகுண்டத்துல எம்பெருமான் இங்கேருந்து போகக்கூடிய அந்த ஜீவன் போறது இல்லையா, ஜீவாத்மா போய் எம்பெருமானுக்கு தொண்டாற்ற போறது இல்லையா, முக்தாத்மா, அந்த ஆத்மாவை எம்பெருமான் அப்படியே அனுபவிக்கிறானா, அதை போக்கியமாக அனுபவிக்கிறானா. அதுதான் அனுபவிக்கப்படுவது அன்னம். ஏன்னா ஒரு சேத்தனனை நாம் பெற்றோமே, இந்த சம்சாரத்திலேருந்து வந்துகிட்டு இருக்காளே நமக்குன்னு அவனுக்கு அவ்வளவு ஒரு ஆனந்தப்படுபவன் எம்பெருமான். அப்ப இந்த எம்பெருமான என்ன பண்றான் ஜீவனம் என்ன பண்றான், ஆஹா இந்த சம்சாரத்தை எல்லாம் நம்ம விட்டுட்டு இவனுக்கு நாம இப்ப தொண்டாற்ற வந்திருக்கோன்ட்டு அங்க இருக்கக்கூடிய நித்திய சூரிகளுக்கு நடுவில் இருக்கக்கூடிய அந்த எம்பெருமானை பார்த்து பார்த்து இந்த ஜீவனும் அனுபவிக்கிறானா. அப்போ இந்த எம்பெருமானுக்கு போக்கியமாக இருப்பவன் இந்த ஜீவன். இங்கேருந்து போய் அங்க எம்பெருமானை அடைகிறான் இல்லையா, அந்த ஜீவனை பார்த்து எம்பெருமான் ஆனந்தப்படுகிறான், அவனை போக்கியமாக அனுபவிக்கிறான். அதே போல அந்த ஜீவனும் இங்கு வந்து விட்டோம், எம்பெருமான் திருவடிக்கு வந்து தொண்டாற்ற வந்து விட்டோம் என்று அந்த எம்பெருமானை அனுபவிக்கிறான். அப்ப பரஸ்பரம் ஒருத்தருக்கு ஒருத்தர் இப்படி இவன் அவனை அனுபவிக்கிறதுனால அன்னம் இல்லையா, அதனால அகம் அன்னம்ங்கிறதுனால அனுபவிக்கப்படும் பொருளானது அன்னம். அதனால அவனை எம்பெருமான் அனுபவிக்கிறான், எம்பெருமானை ஜீவன் அனுபவிக்கிறான். இதைத்தான் ஆண்டாள் கூட கூடி இருந்து குளிர்ந்துன்னு சொல்லியிருக்கா. அதுக்கு இதுதான் சொல்லுவா வேதாந்த விஷயத்துல சொல்லச்ச, சர்வான் காமான் சகன்ட்டு அப்படி எல்லா ஒரு ஆசைகளும் அங்க நிறைவேறப்படுறது மாதிரி அங்க அனுபவிக்கிறா இல்லையா. அப்படிப்பட்ட அந்த சுக போகம் அதுதான் இந்த இடத்துல சொல்ற. அப்படி அந்த போகத்தை அந்த எம்பெருமானார் அங்க அனுபவிக்கிறாரே, உன்னுடைய புதல்வன் இங்க கஷ்டப்படுறானே, இதை விட்டுட்டு உமக்கு எப்படி மனசு வந்தது, நீர் மட்டும் அங்க அனுபவிக்கலாமா, என்ன சீக்கிரம் அழிச்சின்னு போக வேண்டாமா என்று கேட்கிறார். ஏன்னா ஒரு க்ஷணம் கூட இவரால் இங்க இருக்க முடியலையா. இப்போ பெருமாள் கேட்கறதா நினைச்சுட்டு இவரே சொல்றார், இப்போ நீ இப்படி கேட்கறியே மத்தவாள்லாம் இல்லையான்னாக்க இவர் நினைச்சுட்டு இருக்காராம், மற்றவர்கள் எல்லாம் நிறைய ஒரு அனுகூலராக இருந்ததுனால எம்பெருமான் அனுகிரகம் பண்ணிடுவான், நான் பிரதிகூலனா இருக்கிறதுனால என்னை சீக்கிரம் அழிச்சிட்டு போய் அங்க அந்த ஐஸ்வர்ய போகத்துக்கு நானும் உம்முடன் சேர்ந்து உமக்கு தொண்டாற்ற வேண்டாமா என்று கேட்பது போல உன் புதல்வன் அன்றோ அப்படின்னு கேட்டு நீர்தான் அதை சொல்லணும். ஆதலால் இப்போ உன்னோட போகம் அன்றோ என்னை ஒழிந்ததால் கேட்கிற, என்னை விட்டுட்டும் நீ மட்டும் தனியா அந்த போகத்தை அனுபவிக்கலாமா என்று கேட்கிற. ஏன்னா எம்பெருமானார் வந்து அங்க பரமபதத்துல இருந்துன்னு இருக்காரு இல்லையா, நித்திய சூரிய அனந்தகா பிரதமம் ரூபம்ட்டு முதல்ல ஆதிசேஷனாக இருந்தவர். அதற்கப்புறம் ஒவ்வொரு லக்ஷ்மணனாக அவதாரம் பண்ணார். அப்புறம் பலராமனா அவதாரம் பண்ணவர் இல்லையா? இப்ப மாமுனிகள் அவரை கேட்கிறார். ஏன்னா அங்க லக்ஷ்மணன் சாட்சாத் லக்ஷ்மணன் தானே எம்பெருமானார். எவ்வளவு இறக்கம்னா ஸ்ரீராமாயணத்துல ஆரண்ய காண்டத்துல வருது, ரொம்ப அழகா வருது. அத்தியந்த சுகசம்விருத்தகா சுகுமாரகா சுகோசிதகான்ட்டு இதே எம்பெருமானார் ஆதிசேஷன் அவதாரமாகிய எம்பெருமானார் லக்ஷ்மணனாக திரு அவதாரம் செய்த போது ராமபிரான் அப்படியே மன உளைச்சல ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தாராம் சீதையை பிரிந்த துக்கத்துல. அப்போ லக்ஷ்மணன் அவருக்கு ஆறுதல் சொல்றார். எப்பேற்பட்ட ஒரு வனத்துல என்னென்னலாம் பாக்குறாளோ அதையெல்லாம் சொல்லி, அப்பா இப்படி தரையில படுத்துன்னு இருக்கிற மாதிரியும் ரொம்ப ராமன் துக்கிக்கிற மாதிரியும் இருக்கிறதெல்லாம் பார்க்கச்ச அப்போ லக்ஷ்மணன் சொல்ற அத்தியந்த சுகசம்ருத்தகா. ஏன்னா பரதாழ்வான் வந்து எப்படி இருந்திருப்பான் தெரியுமா? எவ்வளவு சுகுமாரகா சுகோச்சிதகான்ட்டு சுகுமாரமான ஒரு திருமேனி, எப்படி வளர்க்கப்பட்டவன் பரதன். ஆனால் அவன் வெறும் தரையில படுத்துன்னு இருக்கான். ஏன்னா காட்டுல இவர்கள்லாம் இருந்து சிரமப்படுகிறார்கள், ஆனால் பரதன் சுகப்படுறானா இல்லையே. ஏன்னா ராமன் காட்டுல இருக்கானச்ச தானும் அந்த சுகத்தை அனுபவிக்க கூடாதுன்றதுனால அவன் என்ன பண்றான், அவன் பாட்டுக்கு தரையில படுத்துன்னு இருக்கான். அப்படியே ரொம்ப தர்ம தர்மசீலரா இருந்துன்னு இருக்கானா, தர்மத்தை பரிபாலனம் பண்ணிட்டு இருக்கான். எந்த விதமான சாமான்யமான ஒரு ஒரு சுகபோகத்தை அனுபவிக்காம ராமன் திருவடிதான் எல்லாம் என்று இருந்தவன் இல்லையா? அப்பேற்பட்டவனுக்கு அங்க சுகுமாரகா சுகோச்சிதகான்ட்டு சரையூக்கு போய் சரையூ அவகாகத்தேங்கிறா. விடிகாலத்தால பொழுது விடியறதுக்கு முன்னாடி போவானா சரையூக்கு. எவ்வளோ குளிர், அப்படியே அந்த ஜலம் எல்லாம் சில்லுன்னு இருக்கும், அதை தொட முடியுமா? எவ்வ அரண்மனையில் இருக்கக்கூடியவன் அத்தனை சுகத்தையும் விட்டு விட்டு ராமன் காட்டுல இருந்தான்றதுனால அந்த சில்லுன்னு இருக்கக்கூடிய அந்த ஜலத்துலதான் அவன் சரயு நதியில குளிக்கிறான், அப்படி கஷ்டப்பட்டுட்டு இருக்கான் அப்படின்ட்டு இந்த லக்ஷ்மணன் ராமன் கிட்ட சொல்றானா. இங்க அந்த பிரிவு இல்லையா, ராமனை பிரிந்த பிரிவு பரதனுக்கு தாங்க முடியல. அப்படி இருக்கச்சே அது வந்து சொல்லி இவனுக்கு ஒரு ஆறுதல் சொல்றா. அது போல ராமானுஜரை பிரிஞ்சு இருக்க இவரால முடியல. லக்ஷ்மணனோட அவதாரம் தானே எம்பெருமானார். அதனால அப்பேற்பட்டவரை பிரிஞ்சு மணவாள மாமுனிகளால இருக்க முடியாது. இந்த பிரிவுங்கிறது அவ்வளவு கஷ்டமானது. அத ஏன்னா சாமான்யமா நம் போன்றவர்களுக்கு பிரிவுன்னா இது வேற, இது இது வந்து இது கர்மவசத்தால் ஏற்பட்ட பிரிவு நமக்கெல்லாம். அதனால தேகத்தினால் ஆன பிரிவுன்னு நம்ம நினைக்கிறோம். இந்த பிரிவு என்பது வேற, ஆத்மாக்கு பிரிவு என்பது வேற. ஒரு சமயம் திருமலையில் ராமானுஜர் ஒரு வருஷ காலம் ஸ்ரீராமாயணம் பெரிய திருமலை நம்பிட்டு காலக்ஷேபம் பண்ணிட்டு இருந்தார். அப்போ ரொம்ப நாள் அவற்றை பண்ணின உடனே அது எல்லாம் முடிஞ்சு கொடுத்து திருப்பி ராமானுஜர் இங்க காஞ்சிபுரத்துக்கு எழுந்துருள வேண்டும். அப்பொழுது பெரிய திருமலை நம்பிக்கிட்டக்க அனுமதி பெற்றுண்டு இதெல்லாம் இப்ப நம்ம காலக்ஷேபங்கள்லாம் முடிஞ்சு கொடுத்து அடியன் விடை கொள்கிறேன், தேவர் நியமிக்க வேண்டும் என்று பிரார்த்திக்கிறார். அப்ப பெரிய திருமலை நம்பி சாதிக்கிறார், ஒரு வருட காலங்கள் இப்படி அழகாக தேவரீர் இவ்வளவு அழகாக இந்த ஸ்ரீராமாயணத்தை எல்லாம் கேட்டுது, தேவருக்கு அடியன் என்ன கொடுக்கறதுன்னு தெரியலையே அப்படின்ட்டு இவ்வளவு வருஷ காலம் உசாத்தோன மாதிரி ஒருத்தருக்கு ஒருத்தர் பகவத் அனுபவத்தை பகிர்ந்து கொண்டது மாதிரி தானே. ஏன்னா ராமானுஜர் வந்து ஒரு வருஷ காலம் இருக்கார் அப்படின்னா அந்த நிமிஷம் அவர் அவ அங்க எப்படி இருந்திருப்பா, அதனால அவருக்கு வந்து என்ன கொடுக்கறதுன்னு தெரியலையே அப்படின்ட்டு பெரிய திருமலை நம்பி சொன்ன உடனே அப்ப ராமானுஜர் சொன்னாராம், இங்க எம்பார் இருந்தார் இல்லையா, அதனால இவர் இந்த எம்பாரை அடியனுக்கு கொடுத்து அனுப்பவும் என்று பிரார்த்திச்சின்றாராம். அப்போ சரி கோவிந்த அவரை அழிச்சின்னு போ அப்படின்ட்டு உடனே அவர் அனுமதி கொடுத்துட்டார். அவர் அப்ப பெரிய திருமலை நம்பிக்கை எம்பார் கைங்கரியம் பண்ணி கொண்டு இருந்தார். இவர் அழிச்சின்னு வரச்ச இவ்வளவு நாள் எம்பார் அங்க பெரிய திருமலை நம்பிக்கை கைங்கரியம் பண்ணி கொண்டு இருந்தவர் திடீர்னு இங்க வந்த உடனே அந்த பிரிவு பிரிவு வந்து தாங்க முடியல அவரால. பாதி வழியிலேயே முகங்கள்லாம் வாடி படுத்தான். அவரோட திருமுக மண்டலத்தை பார்த்துட்டு ராமானுஜருக்கு ரொம்ப மனசு சங்கடமா போயிடுதான். ஐயோ இப்படி அவரை பிரிவை பொறுக்க முடியலையே, இவருக்கு முகம் இப்படி வாடி படுத்த நம்ம அழிச்சின்னு வந்துட்டோமேன்ட்டு இவருக்கு உடல் தளர்ந்து போய் மனசும் தளர்ந்து போய் ரொம்ப முகத்தை பார்த்த உடனே இவரால் தாங்க முடியலையா. அதனால நீர் மறுபடியும் அங்க பெரிய திருமலையை நம்பியிடமே போய்விடும் என்று ராமானுஜர் சொல்ல உடனே எம்பார் மறுபடியும் இங்க வந்துட்டார். ஏன்னா அவருக்கு அந்த ஆச்சாரியனை விட்டுட்டு வந்துட்டோமே அப்படின்னு அவருக்கு உள்ளுக்குள்ள இருந்திருக்கு. இவர் அனுமதி கொடுத்த உடனேயே வந்துட்டாராம். வந்த உடனே வாசல்ல அப்படி எட்டி பாக்குறார் பெரிய திருமலை நம்பி. கதவை சாத்திட்டு உள்ள விடவே இல்லையா. உடனே அவரது தேவிகள் சொல்றா, எவ்வளவு நாள் இவர் வாசல்லையே நிக்கிறாளே, அவரை கொஞ்சம் ஒரு மாதிரி ஒரு திருக்கண் நோக்கி அவருக்கு ஒரு தீர்த்த பிரசாதங்கள்லாம் கொடுத்து அவருக்கு ஒரு மங்களாசாசனம் பண்ணி அனுப்பக்கூடாதா, ஒரு பிரசாதம் அவருக்கு ஏதாவது கொடுக்கலாமே, உள்ள வர சொல்லுங்கோ அப்படின்னு அவரோட தேவிகள் பெரிய திருமலை நம்பியின் தேவிகள் சொல்ல உடனே அழகாக சொன்னாராம், விற்ற பசுக்கு புல் இடுவார் உண்டோன்னு கேட்டாராம். ஏன்னா எப்படின்னா அந்த நாள்ல எல்லாம் பழைய நாள்ல ஒரு நல்ல ஒரு ஸ்ரீ வைஷ்ணவர்கள் எல்லாம் ஒரு தானம் பண்ணி கொடுத்துருவா, அப்படிதான் இவர் கொடுத்தாராம். ஏன்னா ஸ்வீகாரம் பண்ற மாதிரி ஒரு தானம் பண்ற மாதிரி ஒரு தத்தம் பண்ற மாதிரி இவரை வந்து இவருக்கு கொடுத்துட்டார், தானம் பண்ற மாதிரி தான் கொடுத்தாராம். அதனால இவர் கேட்கிறார், விற்ற பசுவுக்கு புல்லிடுவார் உண்டோன்ட்டு. பசுவை வித்தாச்சு, யார் நம்ம திருப்பி நாம புல்லிட போறோம், யார் வாங்கிட்டு போறோம்னோ அவன் தானே இப்ப சம்ரட்சணை பண்ணணும்ன்ற மாதிரி சொன்ன உடனே அப்ப எம்ப எம்பாருக்கு ரொம்ப மனசு சங்கடமா போயிட்டான். சரி, இனிமே நம்ம ஆச்சாரியன் ராமானுஜர் திருவடியே சரண் என்று இருக்க வேண்டும் என்று திரும்பி இவரிடம் வந்து சேர்ந்து எம்பெருமானார் திருவடிகளே தஞ்சம் என்று இருந்தாராம். இது எதுக்குன்னா இந்த பிரிவு என்பது தாங்க முடியாது யாராலையுமே ஆச்சாரியனை பிரிந்து இருப்பதுன்றது. அதனால்தான் தேசாந்தரத்தில் இருக்க மனம்தான் பொருந்த மாட்டாதுன்று மாமுனிகள் சாதிக்கிறார். அப்படி அந்த ஆச்சாரியனுடையே இருக்க வேண்டும். அந்த பிரிவை இவரால பொறுக்க முடியாததுனால்தான் ஆதலால் உன்போகம் அன்றோ நன்றோன்ட்டு என்னை ஒழிந்த நாள் சொல்றார். என்னை விட்டுட்டு நீ மட்டும் போகத்தை அனுபவிக்கலாமா என்று இங்க மாமுனிகள் இங்க பிரார்த்திக்கிறார். அப்பேற்பட்ட பிரிவு, ஆச்சாரியன் சிஷ்யன் ரெண்டு பேரும் பிரிஞ்சு இருக்க முடியாது. இது தேகத்தினால் நாம் நினைப்பது போல் இல்லாமல் இந்த ஆத்ம வஸ்துவானது ஆச்சாரியனுக்கு என்றே இருக்க வேண்டும் என்பதை காட்டுவதுதான் இந்த பாசுரத்தில் maNavALa mAmunigal நமக்கு உணர்த்துகிறார். ஆழ்வார் திருவடிகளே சரணம், அன்பெருமானார் திருவடிகளே சரணம்.